முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லணும். ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டியில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில் இருக்கின்றா இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா? அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்குள்ள போய் நான் ஒரு விகாரையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிற்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். ஸோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெரலிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெரலி கூட்டங்கள்ட்ட காணேக்கில் இந்த விஷயங்களை எடுத்து உண்மையாக நீங்கள் சொல்லணும். ஏனெண்டா இது ஒரு இனி இல்லைன்ற மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகமும். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கூறுங்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி நமது கட்சியின் சார்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டத்துக்கு முரணான இந்த விகாரை அகற்றப்பட்டு தையிட்டியினுடைய இந்த நிலத்திற்கு உரிமையான மக்களிடம் அந்த நிலம் ஒப்படைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து பௌத்த பேரினவாதத்தினால் பல ஆண்டு காலமாக பல மோசமான பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு பெற வேண்டும். எனவே இந்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தொடர்ந்து அங்கீகரிக்க முடியாது. இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நாங்கள் பயப்பட முடியாது. அனுரவின் அரசும் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்பிற்கு தனது ஆதரவு போக்கை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றுக்கு எதிராக இங்கு ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரணமான எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த விகாரையினுடைய அகற்றம் தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு விகாரையை அகற்ற முடியாது, விகாரை கட்டுப்பட்டு விட்டது என்றெல்லாம் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் நீர்ப்பாசன விடயங்களுக்காகவும் பெருந்தெருக்கள் அபிவிருத்திகளுக்காகவும் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆதாரத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் உட்பட தொல்பொருள் சின்னங்களாக இருந்த 49 சின்னங்களும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அளிக்கப்பட்டுள்ளது. ஒருகொடுவத்த என்ற இடத்திலே நிர்மாணிக்கப்பட்ட சட்டத்துக்கு விரோதமான விகாரை வீதி அதிகார சபையினுடைய வழக்கினால் சட்டவிரோதமான விகாரை என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோதமான விகாரைகள் அல்லது அபிவிருத்திக்கென விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு நீதி, இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நீதி என்றால் இதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆக்கிரமிப்பு போக்கும், தமிழருக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்கக்கூடாது என்ற நிலைமையும், தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே தங்களுடைய இடங்களில் பூரண இன சுதந்திரத்துடன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரே சிந்தனையில் தான் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் திருகோணமலையில் பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் திருகோணமலை மண் உங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு சிறிய சிறிய விகாரைகள் வந்து பின்னர் அது குடியேற்றங்களாக மாற்றப்பட்டு அங்கு இன்று தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் என்று மூன்று இனமும் சரிசமனாக வாழ்கின்றார்கள். அந்த யுத்த காலத்திலே எங்களால் அதனை எதிர்த்து சரியான முறையிலே போராட்டங்களை நிகழ்த்த முடியவில்லை. சேருவிலை என்ற கிராமம் அனுராதபுரத்தில் இருக்கின்ற சிங்கள மக்களை கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டது. இதனால் என்ன விளைவென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மாவட்டத்துக்கு மாவட்டம்தான் சகல விடயங்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்துமே மாவட்டங்களுக்கு என்று வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை சிதைக்கும் பொழுது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முற்றாக இழக்கின்றோம். இந்த இலங்கையிலே எங்களுக்கென்று இருக்கின்ற தாயக பிரதேசம் என்பது மிகச் சிறிய பரப்பு. அந்த பரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுள் புகுந்து இனப்பரம்பலை குலைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், இனப்பரம்பலை சிதைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், ஏற்கனவே நீதி கேட்கின்ற பொறிமுறையில் எந்தவித நீதியும் வழங்கப்படாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக மேலும் மேலும் சட்டத்தால் கூட எங்களை காப்பாற்ற முடியாத நிலையை நாங்கள் தையிட்டியில் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனை ஒரு நாட்டில் இருக்கின்ற சட்டம் கூட காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்குமாக இருந்தால் அவனை விட உரிமையற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த பிரதேசத்திலே இந்த காணிகளை தொலைத்துவிட்டு நிற்கின்றவர்கள் உரிமையற்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். உரிமையற்றவர்களுக்காக யாராக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய குரல் அவர்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும். அனைவரும் இந்த நேர்மையான நீதி கேட்கும் போராட்டத்திற்கு கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த போராட்டம் ஏதோ ஒரு அடிப்படையில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது வெறுமனே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் வெற்றி அல்ல, இது அனைத்து தமிழ் மக்களின் வெற்றியாக அமையும். இது வெற்றி பெறும் பட்சத்தில், ஏனென்றால் நாளை யாரினுடைய வீட்டு காணிக்குள்ளும் வந்து யாரும் விகாரையை கட்டிவிட்டு உங்களை வெளியேற்றலாம் என்பதுதான் இந்த தையிட்டியினுடைய ஒற்றையொரு வெளிப்பாடாக இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி இருக்கும் பொழுது கூறுகின்றார், இந்த காணி உரிமையாளர்களுக்கு வேறு காணியை வழங்குவோம் என்று. நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். ஆளுநருடைய காணியில் நாங்கள் சென்று ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநரை அந்த காணியிலிருந்து வெளியேற்றினால் அவர் அனுமதிப்பாரா என்ற கேள்வியை நீங்கள் அனைவரும் ஆளுநரிடம் கேட்க வேண்டும். எனவே ஆளுநருக்கு ஒரு சட்டமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சட்டமும் என்று இந்த நாட்டிலே நாங்கள் இருக்க முடியாது. எனவே இதனை பார்த்து நாங்கள் தொடர்ச்சியாக மௌனித்துக் கொண்டிருப்போம் என்று மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு வெற்றியாக அமையும். எனவே இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய பூரணமான ஆதரவு இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
முல்லைத்தீவு வட மாகாணத்தையும் வடக்கையும் கிழக்கையும் இணைக்கிற கிராமம் கொக்குழாய். கொக்குழாயில் பூர்வீகமாக வசித்து வர என்னுடைய பேர் ஜோகதாசன் ஜூட்னிமேலன், மனித உரிமை காவலர், ஊடகவியலாளர், சமூக சேவையாளராக முழுமையாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய மண்ணில் இன்றைக்கி கொக்குழாய் மகாவலியை கொண்டதே தமிழர் தாயத்தை தூண்டாடத்தான். கொக்குழாயில் வந்து 4 பேருடைய காணியை அப்படி அடாத்தா பிடிச்சி பிரதேசவைக்கு சொந்தமான பாதையை உள்ளடக்கித்தான் 90 கோடியில் விகாரம் கட்டுப்படுது. அதில் என்னுடைய பூட்டந்த காணிக்கெல்லாம் கட்டுப்படுது. மனித உரிமை ஆணைக்குழுக்கும் கடிதம் கொடுத்து இதற்கு தீர்வு இல்லை. அடுத்த மாதம் உண்ணாவிரதம் இருந்து ஜனாதிபதிக்கு ஒரு மகஜர் கொடுத்து போராட்டத்தை செய்ய போகிறோம். இந்த ஆதரவு எங்களுக்கு அங்கேயும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு இஸ்லாம் தேச இரண்டாம் கலிபான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு நீள பேர் உமரன் சொல்கிறது. அவருடைய காலத்தில் பெரிய இஸ்லாம் சாம்ராஜ்யத்துக்குள்ள ஆப்பிரிக்கா உட்பட்டிருந்தது, எகிப்தும் அதுக்குள்ள அந்த ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அங்கே ஒரு ஜூத பெண், இஸ்லாம் என்றால் இஸ்லாம் மதம், அங்கே ஜூத பெண்ணுடைய காணி, குறிப்பிட்ட காணியை பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஒவ்வொரு நாடுகளில் அந்த ஜனாதிபதி கலிபான்னு சொல்கிறது அவர் நியமிச்சிருந்தது. அந்த பெண்ணோட காணியை கிராவ் சொல்கிறா, இது என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் மண், இந்த மண்ணை காணியை நான் தரமாட்டேன், எனக்கு இது காணி தேவைன்னொன்னே உனக்கு வேறு காசு தரலாம், வேறு காணி தரலாம்னு சொல்லி கதைச்சு பார்க்கணும். அதுக்கு அந்த யூத பெண்மணி ஒத்துக்கொள்ளையில் பைவோசா அடித்து அந்த காணியை பிடிச்சி பள்ளிவாசல் கட்டியாச்சு. அந்த பாதிக்கப்பட்ட ஜூத பெண்மணி அரபு தேசத்தில் போய் கழிப்பாட்ட முறையிடுறா, தனக்கு நடந்த அநீதியை அழுகிறா. உடனே ஆளுநரை கூப்பிட்டு கேட்குறா என்ன நடந்தாண்டு. சம்பவத்தை அறிஞ்சிட்டு சொல்கிறார், பள்ளியை உடைச்சிட்டு வீட்டை கட்டி கூடாது. ஒரு இஸ்லாம் தேசத்தில் வாழ்ந்த ஒரு ஜூத பெண்மணிக்கு ஒரு இஸ்லாம் தலைவன் வழங்கிய தீர்ப்பு முன்னுதாரணமாக இருக்குது. அப்போ சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரையை உடைக்கிறதுல எந்த வித இதுவும் இல்லை, உடைக்கலாம். இன்றைய பாருங்க, தம்புள்ளையில் 30 வருஷமாக இருந்த அம்மன் கோயிலை பிக்குமார் சில பௌத்த பேரினவாதிகள் சேர்ந்து உடைச்ச சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு எங்கட மேதகுவால் அடித்து திரத்தப்பட்ட உலக மூன்றாவது வல்லரசு 3-4 வருஷம் ஈழத்தில் வந்து இருந்து அவ்வளோ இந்துக்கள், லட்சக்கணக்கான இந்திய இராணுவம் இருந்தது. இருந்த இடங்கள்ல ஒரு பௌத்த ஒரு இந்து கோயில் கட்டையில் இன்றைய தெரியும், மாவட்ட செயலகம்ண்டா ஒரு அறைக்குள்ள, நாங்கள் வீடாண்டா எங்கட ஒரு அறைக்குள்ள, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒப்பிஸ்லான் இருக்கும். இந்த மண்ணில் இருக்கிற நேவி, ஆர்மி, தரப்பட போலீஸ் எல்லாம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு இந்த தாயத்தை விட்டு அகற்றப்பட வேண்டியாகலாம். அவைகளை கும்பிடணுமெண்டா ஒப்பிசுக்குள்ள படத்தை வச்சு கும்பிட்டு வெளியேறுங்க. அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடங்களில் விகாரையை கட்டி இன நல்லிணத்துக்கு விரோதமாக செயற்பட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இந்த அரசும் எங்களோட மக்களெல்லாம் அடித்து விரட்டப்படும். நான் நீதியை தான் கேட்குறேன். ஒரு இஸ்லாம் தேசத்தில் ஒரு ஜூத பெண்மணிக்கு ஒரு மன்னர் தீர்ப்பு கொடுத்தது, அதை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரவும் இந்த விகாரியை இடிச்சிட்டு காணிக்குரிய ஆட்களுக்குரிய வீட்டை கட்டி கொடுங்க. அதான் நல்லிணக்கம். நன்றி.
வேண்டாம் வேண்டாம் மாட்டுக்காணி வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 பூர்வீக நிலைமை வேண்டும் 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 வேண்டும்.
வெளியேறு வெளியேறு. எமது மண், எமது மண், எமது மண். அரச பயங்கரவாதத்தை நிறுத்த நிறுத்து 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 நிறுத்து.